அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாகக்கூடிய நேரம் சுஜூத் தான். கியாமுல் லைலுடைய காலம் இது, தராவீஹுடைய காலம் இது, அதிகமாக சுஜூத் செய்யக்கூடிய காலம். சுஜூத அதிகரிக்கணும், அதே நேரம் சுஜூத நீட்டும், ரெண்டையும் செய்யும். சுஜூது செய்து அல்லாஹ்வை மட்டும் நெருங்குங்க. சூரத்துல் அலக்குடைய பின்பகுதியை இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று தடவை அர ஐத்த அர ஐத்த அர ஐத்த, நபி அவர்களை பார்த்து, நபியை நீங்கள் பார்க்க இல்லையா, பார்க்க இல்லையா, பார்க்க இல்லையா என்று மூன்று தடவை கேட்டுவிட்டு நான்கு வகையான எச்சரிக்கைகளை அல்லாஹ் இந்த இடத்திலே விட்டிருக்கின்றார். இந்த சூறாவிலே அல்லாஹ் முதலாவதாக அரஐத்தல்லதி யன்ஹா, நபியை நீங்க பார்க்க இல்லையா, தொழக்கூடியதை தடுக்கக்கூடியவனை பார்க்கவில்லையா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழும் பொழுது அபூ ஜஹில் வந்து தடுப்பான், தடுப்பதற்காக வருவான். தொழுகையாளிகளை யாரெல்லாம் தடுக்கிறார்களோ அவர்களுக்கான எச்சரிக்கைகள் தான் இது. அரஐத்தல்லதி யன்ஹா அப்தன் இதா ஸல்லா. அப்த் என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்த் என்ற இந்த அந்தஸ்து இருக்குதே அல்லாஹ்விடத்தில் ஆகப்பெரிய அந்தஸ்து. அதனால தான் அல்லாஹ் மிஅராஜுடைய பிரயாணத்தை பற்றி சொல்லும் பொழுதும் சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி அப்த், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அபூ ஜஹில் வந்து தடுக்க வந்தார். அதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான், நபியே பார்க்கலையா நீங்க, தொழும் பொழுது தடுக்க வந்தானே அபூ ஜஹில். முதலாவது அராய்த்த. இரண்டாவது அராய்த்த, அராய்த்த இன் கான அலல் ஹுதா அவ் அமர பித்தக்வா. நபியே நீங்க நேர்வழியிலிருந்து தக்வாவை கொண்டு ஏவிய பிறகும் இவன் இவ்வாறு செய்கிறானே. சில உலமாக்களிடத்தில் முஃபஸ்ஸிர்களிடத்தில் இது நபி அவர்களையும் குறிக்குது, அபூ ஜஹிலையும் குறிக்குது என்றும் சொல்கிறார்கள். ரெண்டு கருத்தும் இருக்குது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேர்வழியில் இருந்தார். அவ் அமர பித்தக்வா, தக்வாவை கொண்டு ஏவும் பொழுதும் இவன் தடுத்தார். மூன்றாவது அரஐத இன் கஸ்ஸப வதவல்லா, நபியே இவன் பொய்ப்பித்து புறக்கணிக்கக்கூடிய இவனை பார்க்கவில்லையா நீங்க? இது அந்த காலத்துக்கு மட்டுமல்ல, இந்த காலத்துக்கும் தான். இந்த காலத்துல யாரெல்லாம் நல்லதை தடுக்கிறார்களோ, தொழுகையாளிகளை தடுக்கிறார்களோ, யார் அல்லாஹுவை ரசூலை பொய்ப்பிக்கிறார்களோ, யார் புறக்கணிக்கிறார்களோ, எல்லோரும் இந்த ஆயத்துக்குள் சேருவார்கள். இந்த மூன்று அராயத்தையும் சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் நான்கு வகையான எச்சரிக்கைகளை அல்லாஹ் விடுக்கின்றார். முதலாவது எச்சரிக்கை என்ன தெரியும்? அவர்கள் பார்க்க இல்லையா, அல்லாஹ் இவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார். யார் பார்த்து கொண்டிருக்கிறான்? அல்லாஹ் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று அவர்களுக்கு தெரியாதா? அவர்கள் அறிய மாட்டார்களா? அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா. முதலாவது எச்சரிக்கை. இரண்டாவது எச்சரிக்கை, கல்லா லஇல்லம் யன்தஹி, அவர்கள் தவிர்ந்து கொள்ளவில்லை என்றால், நல்ல விடயங்களை தடுப்பதை விட்டும் தவிர்ந்து கொள்ளவில்லை என்றால், லனஸ்ஃபஅம் பின்னாசியா. அல்லாஹ் சொல்கிறான், அவருடைய நாசியா, நாசியா என்றால் முன்னெற்றி ரோமம், இந்த முடி இருக்குதே, இதுக்கு சொல்ற நாசியா என்றால் இந்த முடியை பிடிச்சுதான் நரகத்துல போடுறது. அல்லாஹ் சூரத்துர் ரஹ்மான்லையும் தெளிவுபடுத்துகிறான், நவாசி, நாசியாவுடைய பன்மைதான் நவாசி. நரகத்துக்கு போங்கன்னு சொல்றது இல்லையே. பின் நவா யுஹது பின் நவாசி வல் அக்தாம். நரகத்துக்கு போடும் பொழுது முன்னெற்றி ரோமத்தையும் காலையும் பாதத்தையும் சேர்த்து பிடித்து தான் நரகத்துல போடுறது. அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான், லனஸ்ஃபஅம் பின் நாசியா, இந்த முன்னெற்றி ரோமத்தை பிடித்து நரகத்திலே போடுவோம். அதனால தவிந்து கொள்ளுங்க எச்சரிக்கையாளர்களே, உங்களுக்கு தெரியாத இதனுடைய பயங்கரத்தை பத்தி. மக்கள் நல்லது செய்யும் பொழுது அதை விட்டுருங்க, தடுக்க போவாதீங்க. உலகத்தில் யார் நலவு செய்தாலும் அதை விடுங்க. உங்களோட உங்களோட லாபங்களுக்காக, சுய லாபங்களுக்காக தடுக்க போயிடாதீங்க. தொழுகையாளிகளை தடுக்க போவாதீங்க, நல்லதை ஏவுறதை தடுக்க போவாதீங்க, தடுத்துடாதீங்க. நான்கு எச்சரிக்கை. ரெண்டாவது, லனஸ்ஃபஅம் பின் நாசியா நாசியத்தின் காதிபத்தின் காத்திஆ. அல்லாஹ் சொல்றான், உங்களோட அந்த முன்னெற்றி ரோமம் இருக்கிற நாசியா, இது காதிபா பொய்யானது, காத்தியா தவறிழைக்கக்கூடியது. ஏனென்றா ஒரு மனிதன் தவறு செய்யறதுக்கு முதல் மூளைதான் ஏவுறது, நல்லதையும் கெட்டதையும். நல்லதையும் கெட்டதையும் ஏவக்கூடியது மூளை. மூளை அமைந்திருக்கக்கூடிய இடம் எது? நாசியா, முன்னெற்றி ரோமம் அமைந்திருக்கும் இடம். அல்லாஹ் அடுத்த எச்சரிக்கையாக சொல்கிறான். இந்த எச்சரிக்கை வந்த பொழுது அபூஜஹில் சொன்னான், எனக்கிட்ட பெரிய கென்சி எல்லாம் இருக்குது. ஏன்னா மக்காவுடைய பெரிய கூட்டம் அபூஜஹிலுடைய கூட்டம். அல்லாஹ் சொன்னான், ஃபல்யதுஉ நாதியா, ஃபல்யதுஉ நாதியா, உன்னை கென்சியை கூட்டிட்டு வா நீ, உன்னை குரூப்பை கூட்டிட்டு வா நீ. சனதுஉ ஸபானியா, நாங்க யாரை கூப்பிடுறோம்? ஜபானியாக்களை நாங்க கூப்பிடுறோம். என்ன ஜபானியாக்கள்? ஃபல்யதுஉ நாதியா சனதுஉ ஸபானியா, ஜபானியாக்களை நாங்க கூப்பிடுறோம். உட்காரு. நாங்க ஜபானியாக்களை அழைக்கின்றோம். என்றா அல்லாஹ் இடத்துல ஜபானியாக்கள் என்று மலக்குகள் இருக்கிறார். நரகத்துக்கு பொறுப்பான 19 மலக்குகள்.
இந்த நான்கு எச்சரிக்கையும் அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஃபல்யதுஉ நாதியா சனதுஉ ஸபானியா கல்லா லா துதிஉஹு. நபியே, நீங்க யாருக்கும் வழிபடாதீங்க. உங்களோட வேலை என்ன தெரியுமா? வஸ்ஜுது வக்தரிப். நீங்க என்ன செய்யுங்க? சுஜூது செய்து அல்லாஹ்வை மட்டும் நெருங்குங்க. சுஜூத் இருக்குதே, எவ்வளோ பெரிய உலகத்துடைய விரோதிகளுக்குமான எதிரான எங்களுடைய ஆகப்பெரிய மருந்து சுஜூது தான். சுஜூத நீட்ட நீட்ட, சுஜூதுல துவா கேட்க கேட்க அல்லாஹுடைய உதவி இறங்கிக் கொண்டே இருக்கும். அதனால தான் அல்லாஹ் ஃபஸ்ஜுது வக்தரிப், நபியே நீங்க சுஜூது செய்து அல்லாஹ்வை நெருங்குங்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அக்ரபு மா யகூனுல் அப்த், ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக கூடிய நேரம் சுஜூது தான். கியாமுல் லைலுடைய காலம் இது, தராவீஹுடைய காலம் இது, அதிகமா சுஜூத் செய்யக்கூடிய காலம். சுஜூத அதிகரிக்கணும், அதே நேரம் சுஜூத நீட்டும், இந்த ரெண்டையும் செய்யும், இந்த ரெண்டையும் செய்யும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துக்கு எழும்புவாங்க. ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பிள்ளை, நபி அவர்களுக்காக டாய்லெட்டுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ரபியா என்ன வேணும்னாலும் கேளுங்க ரபியா, உங்களுக்கு தாரேன். ஏன்னா அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் பிள்ளை தண்ணி கொடுக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கேட்டதோட அந்த பிள்ளை சொன்னது, யா ரசூலல்லாஹ் உஹிப்பு முராஃபகதக ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல உங்களோட இருக்க விரும்புகிறேன் யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துல உங்களோட இருக்க விரும்புகிறேன்னு அந்த பிள்ளை சொல்லியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே ரபிஆ பார்த்து சொன்னாங்க, ஃபஅஇன்னி பிகஸ்ரத்தி சுஜூத், அதிகமா சுஜூது செய்து எனக்கு உதவி செய்ய அப்படின்னாங்க. அதிகமா சுஜூத் செய்து சுஜூத கூட்ட கூட்ட அல்லாஹ்வோட நெருக்கம் வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட சொர்க்கத்தில் இருக்கலாம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான சுஜூதுகளையும் நீளமான சுஜூதுகளையும் இஹ்லாசுடைய சுஜூதுகளையாகவும் எங்களுடைய சுஜூதுகளை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதஹ واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين يا أرحم الراحمين يا ودود يا ذا العرش المجيد يا فعالا لما يريد، أسألك بعزتك التي لا ترام وبملكك الذي لا يضام وبنور وجهك الذي ملأ أركان عرشك. يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا مغيث أغثنا. اللهم يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام، اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. فضلا من الله ونعمة ومغفرة ورحمة وعافية وسلام. اللهم يسر لنا أمورنا، أمور الدنيا والآخرة يا أرحم الراحمين. كيف الرحمن يا الله எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய்ந்தருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய உஸ்தாத்மாருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அனைத்து விதமான ஆட்சி முன்வசம் இருக்கிறது ரஹ்மானே, எங்களுடைய நோன்புகளை கபூல் செய்வாயாக, நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக, லைலத்துல் கத்ரை அடையும் பாக்கியத்தை தருவாயாக, நல்லவைகளுக்கு திறப்புகளாக எங்களை ஆக்குவாயாக, ஷர்றுகளுக்கு பூட்டுகளாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நல்லவைகளை உலகத்தில் செய்துவிட்டு சதகா ஜாரியாக்களை செய்யும் பாக்கியத்தை தருவாயாக, வக்ஃபுகளை செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கெட்ட செயல்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களையும் எங்களது துர்ரியாக்களையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களையும் எங்களது துர்ரியாக்களையும் குர்ரத்து ஐனாக ஆக்குவாயாக, கண் குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த ரமதானுடைய கடைசி பத்தில் இருக்கிறோம். யா அல்லாஹ், நம் அனைவர்களையும் நரகத்தை விட்டு விடுதலை செய்வாயாக. யா அல்லாஹ், நரக நெருப்பை விட்டு ஜஹன்னமை விட்டு விடுதலை செய்வாயாக. ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களை பார்த்து கொண்டிருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய துவாக்களை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் யா அல்லாஹ். இன்னக சமீஉ துஆ, எங்களுடைய துவாக்களை கபூல் செய்வாயாக, நோன்புகளை கபூல் செய்வாயாக, ஈமான்ல இஸ்திகாமத்தை தருவாயாக, தொழுகையிலே பேணுதலை தருவாயாக, இஹ்லாஸை நசீபாக்குவாயாக, உனக்காகவே அனைத்தையும் செய்ய தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து விடயங்களையும் சீராக்கி தருவாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பெரிய தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய கபரை, ஹஷ்ரை, சிராத்தை சீராக்குவாயாக. உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்குவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு ஒன்றாக சுவர்க்கத்தில் இருக்கும் பாக்கியங்களை தருவாயாக. நோயாளிகளாக இருக்கிறோம் யா அல்லாஹ், ஷிஃபாவை நசீபாக்கியா அல்லாஹ், உனது பரக்கத்தை இறக்கியா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனதன் வகினா அதாபன் நார். ரப்பனா ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலன் நபியில் உம்மி وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. كلا لئن لم ينته لنسفعا بالناصية.
நாசியத்தின் காதிபத்தின் خاطئة فليدع
ناشية كاذبة خاطئة فليدع
نادية سندع
نادية سندع
الزبانية كلا لا تطعه واسجد واقترب.
زبانية كلا لا تطعه واسجد واقترب.